ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். மல்லிப்பூ செடியை எப்படி பராமரிக்கிறது, செடிக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், அந்த உரங்களை நம்ம எப்போ கொடுக்கணும், செடியை எப்போல்லாம் கட் பண்ணி விடணும், எந்த மாதத்தில் நம்ம கட் பண்ணி விடணும், செடியும் நமக்கு எந்த மாதத்தில் பூக்களை அதிகமாக கொடுக்கும், இதை பற்றிய தகவலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மல்லிப்பூ செடியில் இருக்க களைகளை நம்ம எடுத்துடணுங்க. ஏன்னா தொட்டியில் களைகள் இருந்தால் செடி சரியாக வராதுங்க. அதனால் நம்ம தொட்டியில் இருக்க களைகளை எல்லாத்தையும் எடுத்துடணுங்க. அதே மாதிரி செடியில் இருக்க பூக்களே நம்ம பறிச்சிடணுங்க. பூக்களை பறிக்காமல் விட்டோம்னா செடி சரியாக வராதுங்க. பூக்களை பறித்து முடித்த பிறகு நம்ம செடியை கட் பண்ணி விடணுங்க. செடியில் இருக்க எல்லா கிளைகளையும் நம்ம கட் பண்ணி விட்டுறணுங்க. எந்த அளவுக்கு செடியை கட் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு பக்க கிளைகள் வந்து துளிர்களோட மொட்டுக்களோட நமக்கு பூக்கள் அதிகமாக கொடுக்கங்க. அதே மாதிரி மல்லிப்பூ செடி வந்து மார்கழி தை இந்த 2 மாதத்தில் கட் பண்ணி விட்டிங்கன்னா சித்திரை மாதத்தில் அதிகமான பூக்களை கொடுக்குங்க. அதனால் பனி சீசன் தாங்க இதுக்கு ஏற்ற சீசன். அதனால் மார்கழி தையில் மல்லிப்பூ செடியை கண்டிப்பாக நீங்கள் இது கட் பண்ணி விடணுங்க. நமக்கு ஒரு 3லேருந்து 4 மாதம் அதிகமான பூக்களை நம்ம எடுக்கலாம் இந்த மாதத்தில் நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா. மல்லிப்பூ செடிக்கு உரங்களும் ரொம்ப முக்கியங்க. நம்ம வெஜிடபிள் கம்போஸ்ட், மண்புழு உரம், தேமோர் கரைசல், மீன் அமிலம் இதெல்லாம் கொடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், இதை மாதிரி தான் ஒரு மல்லிப்பூ செடியை நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடணுங்க. அதே மாதிரி உரங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி மல்லிப்பூ செடியில் தொட்டியில் இருக்க மண்ணெல்லாம் நம்ம லூஸ் பண்ணி விடணுங்க. எந்த அளவுக்கு மண்ணை நம்ம லூஸ் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு செடியில் காற்றோட்டம் போய் செடி நல்லா துளிர்த்து நல்லா ஆரோக்கியத்தோடு வளருங்க. அதே மாதிரி நம்ம மண்புழு உரம் கொடுக்கும்போது செடியில் தொட்டியில் இருக்க மண்ணெல்லாம் ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மண்புழு உரத்தை நம்ம கொடுக்கணுங்க. அப்போ தான் அது செடியும் நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. ஏன்னா மேலே இருக்க மண்ணெல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால் அந்த மண்ணெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. மீன் அமிலம் கொடுத்தீங்கன்னா செடிக்கு ஒரு நல்ல ஒரு உரங்க. மீன் அமிலத்தை நம்ம 15 நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக கொடுக்கணுங்க. மீன் அமிலம் எப்படி கொடுக்கணுன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க.
மீன் அமிலம் இல்லாதவங்க காய்கறி கழிவுகளை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம கொடுத்தோம்னா செடி நல்லா வளருங்க, நமக்கு பூக்களும் அதிகமாக கொடுக்குங்க. அதே மாதிரி வெஜிடேபிள் கம்போஸ்ட்டு, காய்கறி கழிவுகளை நம்ம கம்போஸ்ட்டாக தயாரித்து அந்த கம்போஸ்ட்டை நம்ம செடிகளுக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா செடி நல்லா வளர்ச்சி வருங்க, பூக்களும் அதிகமாக கொடுக்குங்க நமக்கு. வாழைப்பழ கரைசல் கொடுக்கலாங்க. செடிகளுக்கு வாழைப்பழ கரைசல் கொடுத்தோம்னா செடி எல்லா சத்துக்களும் பெற்று நமக்கு செடி நல்ல வளர்ச்சி கொடுக்குங்க. வாழைப்பழத்தை வெல்லத்தில் நல்லா கரைச்சி அதில் நம்ம வாழைப்பழ கரைசலை உருவாக்கி நம்ம அந்த கரைசலை கொடுக்கலாங்க. அது செடிகளுக்கு ஒரு நல்ல உரங்க. அப்படி வாழைப்பழ கரைசல் செய்ய தெரியாதவங்க வாழைப்பழ தோலை நம்ம தண்ணியில் நைட்டில் ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியை காலையில் செடிகளுக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கொடுத்தீங்கன்னா செடி அருமையாக வளருங்க. அதே மாதிரி செடிகளுக்கு மேலேயும் நம்ம தெளித்து விடணுங்க. தேமோர் கரைசலை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா மொட்டுக்கள் உதிராது, மொட்டுக்களும் நல்லா பெருசாக வருங்க. அதே மாதிரி நமக்கு பூக்கள் அதிகமாக கொடுக்கும். இது பாருங்கள், இது வந்து தொழு உரம். தொழு உரம் நல்லா மக்குன தொழு உரத்தை நம்ம செடிக்கு கொடுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா மக்கி எப்படி உடையுது பாருங்கள். இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஈரமாக இருக்க தொழு உரத்தை நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. ஈரமான தொழு உரத்தை கொடுத்தா செடி ஒரு மாதிரி காஞ்சி போயிடுங்க. அதனால் நம்ம அப்படி கொடுக்கக்கூடாது. நல்லா மக்குன தொழு உரத்தை தான் நம்ம கொடுக்கணும். இந்த தொழு உரத்தை நம்ம செடிகளுக்கு வேரில் கொடுக்கக்கூடாதுங்க. வேரை சுற்றி நம்ம கொஞ்சம் தள்ளி தான் இந்த தொழு உரத்தை கொடுக்கணும். அப்போ தான் செடிக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க. டைரெக்டாக நம்ம எந்த ஒரு உரத்தையும் வேரில் கொடுக்கக்கூடாதுங்க. செடியை சுற்றி இந்த உரத்தை நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலே நம்ம மண்ணை கொஞ்சம் தூவிக்கணுங்க. நம்ம மேலே கொஞ்சம் மண்ணை தூவுனோம்னா அந்த தொழு உரம் நல்லா மக்கி செடிக்கு ஒரு உரத்தை சீக்கிரமாக கொடுக்குங்க. மேலே கொஞ்சம் மண்ணை போட்டு நம்ம கவர் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம இப்போது செடிக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு இப்போது செடிக்கு தண்ணி கொடுக்கலாங்க. தண்ணி கொடுத்துட்டு பாருங்கள், அவ்வளோதாங்க நமக்கு செடியோட பராமரிப்பு இவ்வளோதாங்க. நம்ம இந்த மாதிரி செடியை பராமரித்தாலே நமக்கு பூக்கள் அதிகமாக கொடுக்குங்க. இங்கே பாருங்கள், செடி நல்லா கட் பண்ணி ஃபுல்லாகவே நமக்கு மண்ணுக்கு உரம் கொடுத்து எல்லாம் நம்ம செஞ்சிட்டோம். இங்கே பாருங்கள், இது கட் பண்ணி விட்டு ஒரு 5 நாள் ஆச்சுங்க. 5 நாள் கழித்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு ஒரு கொப்புகளுக்கும் துளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் துளிர்கள் வந்து நமக்கு பக்க கிளைகள் அதிகமாக வந்து மொட்டுக்களும் அதிகமாக கொடுக்குங்க. நமக்கு பூக்களும் ரொம்ப அதிகமாக கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.